சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபையில் இறைவன் அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். கண கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள், மூட்டை சுவாமிகள் என்கிற பரம்பொருள் தினமும் ஏழை எளிய மக்களுக்கு பசியாறுவதற்கு அன்னதானம் கொடுத்து இந்த பசியை ஆற்றி கொண்டிருக்கிறார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இறைவனின் பிள்ளைகளாக உலகமெங்கும் பரவியிருக்கும் ஏராளமான மக்கள் இந்த காணொளிகளை பார்க்கிறார்கள். அதில் சில பேர் இறைவனின் ஆணையால் தங்களால் முடிந்த நிதிகளை கொடுத்து இந்த திருச்சபை நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நாலாம் தேதி அன்னதானத்துக்கு வந்து சேர்ந்த காணிக்கை இரண்டாயிரத்தி நூறு நூற்றி ஒரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இறைவனால் நடத்தப்படுகிறது என்று இன்றும் இறைவன் உறுதி செய்து எங்களுக்கு உறுதி செய்து காட்டினார். ஏனென்றால் இன்று சபையில் தொண்டு செய்வதற்கு அடியேனை தவிர்த்து வேறு யாரும் இல்லை. என்னால் உடல் பாதிப்பிருக்கிறதால் வேலை செய்ய முடியாது என்கிற ஒரு நிலை இருந்தது. வேலைக்கு ஆளை போட்டு செய்வதற்கு வசதியும் இல்லை. எப்படி செய்கிறது என்று யோசித்து பார்த்தோம். ஆனால் செய் என்று இறைவனின் கட்டளை, செய்தோம். இறைவன் செய்து கொடுத்தான். நாங்கள் உதவி மட்டும் செய்தோம். இறைவன் அந்த வேலையை செய்து முடித்தார். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறவுகள் உண்டு மகிழ்ந்தால் நீங்களும் இதோடு இணையலாம். உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்யுங்கள். நன்றி. narpave.